டீனு, டீனு, ஹாய் அச்சு, வாடி. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? ம் நல்லா இருக்கேன்டி. உட்காருடி. இருடி, பேக் எல்லாம் ஸ்கூட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். அதை போய் முதல்ல எடுத்துட்டு வந்துடுறேன். அதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம், முதல்ல உட்காரு. நீ எங்கேருந்து வர மாட்டியோன்னு நினச்சிட்டே இருந்தேன் தெரியுமா? பரவாயில்லையே, வந்துட்டியே. எனக்கு கீர்த்தனா தைரியம் கொடுத்தாடி, அதனால தான் நான் வந்துட்டேன். நான் கூட கீர்த்தனாவை என்னமோன்னு நினச்சேன்டி. ஆனால் இவ்வளோ நல்ல பொண்ணா இருப்பான்னு எனக்கு தெரியாது. பேசாம அந்த அவினாஷை நான் கீர்த்தனாவே கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஆமா டீனு, நானும் ஃபீல் பண்ணேன். ஆனால் அப்போ அவ அந்த மாதிரி நடந்துக்கல, அப்போ ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தா. அதனால தான் அவினாஷ் வெறுத்துட்டாரு. ஆனால் இப்போதான் அவளோட உண்மையான குணம் என்னன்னு தெரியுது. அப்போ அவங்க அம்மா கூட சேர்ந்து அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா, இப்போ நல்லவளா இருக்கா. அவளை இந்த வீட்டுக்கு வர முடியாம பண்ண நாங்கள் எல்லாருமே ஃபீல் பண்றோம் தெரியுமா? நீ என்னடி பண்ண? நானும் கீர்த்தனா அவங்க வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சாமி கிட்டலாம் வேண்டிக்கிட்டேன்ல, அதான். இப்போ பாரு, அவ தான் எனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்றாளே. ஆமாண்டி, இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அவளெல்லாம் லைஃப் லாங் மறந்துடாதானே. அதெல்லாம் மறக்க மாட்டேன்டி. சரி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதுக்கு வர சொன்ன? அது ஒன்றும் லட்சு, நம்ம ஷாப்பிங்லாம் போனோம்ல, அதான். ஷாப்பிங்கா? ஐயோ, நான் காசு கூட அவளை கொண்டுட்டு வரலையேடி. ஆமா, எதுக்கு ஷாப்பிங்? என்ன வாங்க போனோம்? உனக்கு கல்யாணம்ல, உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, ஜுவல்ஸு, அப்புறம் உனக்கு தாலி அதெல்லாம் வாங்க போனோம்ல. என்னடி சொல்ற? நான் காசு எதுவும் எடுத்துட்டு வரலையே. அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. கீர்த்தனா என்கிட்ட எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டா, என்னோட அக்கௌண்ட்லேயே போட்டு விட்டா. நான் ரீசன் கேட்டேன், அவ இதெல்லாம் என் காசுல வாங்கிக்கோ ப்ளீஸ் அப்படின்னு சொன்னா. அதனால தான் உன்னை கேட்காம நானே வாங்கிட்டேன். ச்சே, எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்கால பாரேன். ஆமாண்டி, நான் கூட இதெல்லாம் நீ ஏன் வாங்கி தரேன்னு கேட்டேன். அதுக்கு அவ என்ன தெரியுமா சொன்னா? இப்போ நான் தான் அச்சுவோட கல்யாணத்தை எடுத்து நடத்துகிறேன், இப்போ நான் தான் அவளுக்கு அப்பா அம்மா எல்லாமே, இதை நான் செய்யாமல் வேற யாரும் செய்வாங்கன்னு சொன்னா தெரியுமா? அப்படியாடி சொன்னா? ஆமா அச்சு. அது மட்டும் இல்லை, நான் இப்போ அவினாஷை மிஸ் பண்ணிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி அச்சு நிலமையும் ஆயிடக்கூடாது, அதனால தான் நான் அச்சுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னான். ம் அவினாஷ் மட்டும் இப்போ சிங்கிளாக இருந்தாருன்னா கண்டிப்பாக நானே அவர் கை காலை பிடிச்சி கீர்த்தனாவை அவர் கூட சேர்த்து வச்சிருவேன்டி. ஆனால் என்ன பண்ணுறது, இந்த அவந்திகா வந்து உட்காந்துட்டு இருக்காளே. அவரை மட்டும் சும்மாலாம் எடை போட்டுறாத. அவரும் அவந்திகா பேச்சை கேட்டுட்டு தானே ஆடிட்டு இருக்காரு. பாவுண்டி அவரு, அவந்திகாவை ரொம்ப நல்லவன் நினச்சிட்டு இருக்காரு. அப்போ கூட இந்த கல்யாணத்தில் அவருக்கு விருப்பம் இல்லைன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் எங்கள் அத்தை தான் இந்த கல்யாணத்தை பண்ணியே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்களாம். அவங்க ஏன்டி சடனாக அப்படி மாறிட்டாங்க? ஒன்றை தானே தன்னோட வீட்டு மருமகன் சொல்லி பெருமை பீத்திட்டு இருந்தாங்க, இப்போ என்ன? அதாண்டி இந்த அவந்திகாவும் என் தங்கச்சி வைஷூர் காப்பாரு, இந்த ரெண்டு லூசுங்களும் சேர்த்து தான் அவங்க மனசை மாத்திருச்சுங்க. இதை நாங்கள் எப்படி தான் சரி பண்ண போறோன்னே தெரியலடி. கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நான் அவங்க வீட்டில் தானே போய் வாழணும், அதை நினச்சாலே எனக்கு பயமா இருக்குடி. அதுக்கு எல்லாம் கீர்த்தனா நான் பிளான் போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டா. நீ ஒன்றும் பயப்படாத, எல்லாத்துக்கும் கீர்த்தனா இருக்கா, அதுக்கும் மேலே உன் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அப்படியே விட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் கிறிஷோட வீட்டில் அவங்க அம்மாவையும் அவங்க அண்ணி அவந்திகாவையும் தவிர எல்லாருமே நம்ம சைடு தான் சப்போர்ட்டாக இருக்காங்க.
ஸோ உனக்கு அந்த வீட்டில் போய் வாழறது ஒன்றும் கஷ்டம் இல்லடி. அப்படி இல்லை டீனு, இப்போதைக்கு அங்கே அனிதாக்காவும் இல்லை, மாமாவும் இல்லை, ஐஷு அக்கா கூட அங்கே இல்லை தெரியுமா? அதெல்லாம் கூடிய சீக்கிரம் அங்கே வந்துடுவாங்க. அதுக்கும் கீர்த்தனா ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கா. பாரு, நீ கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு போக போற ராசி வீட்டை விட்டு போனவங்க எல்லாருமே திருப்பி அந்த வீட்டுக்குள்ளே வர போறாங்க. நீ சொன்ன மாதிரி நடந்தா எனக்கும் சந்தோஷம் தாண்டி. சரி அச்சு, நீ உட்காந்துட்டு நான் போய் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். காஃபியை குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. நம்ம ஷாப்பிங் போய் என்னெல்லாம் வேணுமோ வாங்கிட்டு வந்துடலாம். ம் சரிடி. வா அவந்திகா. எதுக்கு கால் பண்ணியிருந்த? சொல்கிறேன் இரு. மேடம் மேடம். ஆ உள்ள வா. நான் எப்போ கால் பண்ணேன், இப்போ வந்து நிற்கிறேன். மேடம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் முடிச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சு மேடம். சரி சரி. ஆமாம், அங்கே அச்சு வீட்டு நிலைமை என்ன? மேடம் அவங்க அந்த வீட்டில் இல்லை, அந்த பாப்பா எங்கேயோ வெளியே போய்க்குதுன்னு சொன்னாங்க. வெளியே போயிருக்காளா? எங்கே போய் தங்கியிருக்கா? அதெல்லாம் எனக்கு தெரியாது மேடம். அந்த பாப்பா வீட்டில் இல்லை, அவள் தான் எனக்கு தெரியும். விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லுன்னா அரைகுறையா வந்து சொல்லிட்டு இருக்கேன். போ. ஏய் ஒரு நிமிஷம் இரு, பணம் எடுத்துட்டு வரேன். மேடம் தப்பா நினச்சிக்காதீங்க, எனக்கு இந்த பணம்லாம் இனிமே வேணாம் மேடம். என்னது பணம் வேணாவா? எதுக்கு நீ காசு வேணான்னு சொல்ற? இது வரையும் நான் பண்ண தப்பே போதும் மேடம். நான் உங்ககிட்ட அவங்க வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்ட்டு எல்லாத்தையும் பார்த்துன்னு வந்து சொல்லிட்டு உங்ககிட்ட பணம் வாங்கி போனல, அந்த பாவத்துக்கு என் புருஷன் கை கால் வராம பத்துனுக்கிறாரு. அது மட்டும் இல்லை, என் குழந்தைங்களுக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாத போயிடுது. பண்ற பாவம் தான் இப்படிலாம் வந்து சேருதுன்னு எனக்கு தெரியுது மேடம். அதனால தான் சொல்றேன், இனிமே அவங்க வீட்டை பத்தி நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்களும் என்னை எதுவும் கேட்காதீங்க மேடம். ஏய் மீனாட்சி, என்ன அவ்வளோ திமிராயிடுச்சா உனக்கு? அப்போ இனிமே எங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேன் அதானே சொல்ல வர? ஆமா மேடம், என்னால் இனிமே எந்த உதவியும் செய்ய முடியாது. சரி சரி, நீ எந்த ஹெல்ப்பும் பண்ண தேவையில்ல, வீட்டுக்கு வா, உன்னை அத்தை கிட்ட போட்டு கொடுக்குறேன். எங்ககிட்ட பணம் வாங்கிட்டு என்னென்னலாம் பண்ணான்னு அச்சும் உங்க அம்மாக்கும் தெரியப்படுத்துறேன். அப்புறம் உன்னை வேலையிலேருந்தே தூக்கிடுவாங்க. பாருங்க மேடம், இந்த மாதிரி மிரட்டுற வேலைலாம் வேணாம். இந்த விஷயத்தை நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க தானே பணம் குத்தி இதெல்லாம் பண்ண சொன்னீங்க, அந்த விஷயத்தை நான் எல்லார்கிட்டயும் சொல்ல வேண்டியது இருக்கும். அவ்வளோ திமிழாயிடுச்சா உனக்கு? ஒன்னா அவந்திகா அவசரப்படாத, ஒரு நிமிஷம் இரு. ஏய் மீனாட்சி, நீ பண்ண ஹெல்ப்க்கெல்லாம் ரொம்ப thanks. அதான் பணம் வேணான்ட்டல, இங்கேருந்து கிளம்பு, நான் வரேன். எவ்வளோ திமிழ் பத்தியா அவளுக்கு? இவ்வளோ எதுக்கு இப்ப விட்ட? கையை காலை உடச்சு மூலையில உட்கார வைக்கணும். ஒரு வேலைக்காரி எவ்வளோ திமிழா பேசுறாப்ப. அவசரப்படாத அவந்திகா, இப்ப எல்லாம் உண்மையா அவ சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, நம்ம நல்லா மாட்டிக்குவோம். அதனால இனிமே இந்த வேலைக்காரி கிட்ட கோவப்படுற வேலைலாம் வச்சுக்காத. அவ நம்ம கிட்ட கை நீட்டி பணம் வாங்கியிருக்கா, அதனால இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டா. சொன்னா அவளுக்கு தான் ஆபத்து, அதுவும் அவளுக்கு தெரியும். ஸோ இனிமே இவ பேச்சுக்கே போகாத, அமைதியா இரு. சரி, எதுக்கு இப்போ நீ என்னை வர சொன்ன? அந்த விஷயத்த சொல்லு. அச்சு இந்த வீட்டில் இல்லை, அது எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு. அவங்க ரெண்டு அண்ணனுங்களும் ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க.
அன்னைக்கே அவங்க தீர்வா சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்த கல்யாணத்தை நாங்கள் நடத்த விட மாட்டோம், இது என் தங்கச்சி கிடைக்க வேண்டிய லைஃப்னு. அதனால எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அவந்திகா. ஐஷு, அதான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னல, அதுக்கப்புறம் எதுக்கு நீ பயப்படுற? நான் எப்பவுமே அடுத்தவங்கள நம்ப மாட்டேன் அவந்திகா, என்னை மட்டும் தான் நான் நம்புவேன். எனக்கு மனசுல பட்டதை நான் செய்வேன். இப்போ எனக்கு மனசுல தோன்றது என்னன்னா, என் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். அதுக்காக யாரையும் என்ன வேணாலும் பண்ண நான் ரெடியாக இருக்கேன். இந்த அச்சு நேற்று நைட்லேருந்து என் மனசுல உறுத்திட்டே இருக்கா. கண்டிப்பாக இவளை சும்மாவே விடக்கூடாது. அவள் வெளியில போயிருக்கான்னா அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். இவ்வளோ லவ் பண்ணவ எதுக்கு கிறிஷ் இவ்வளோ சீக்கிரமாக விட்டு கொடுக்குறா? அதுலேயே எனக்கு ஒரு டவுட் வருது. அதனால தான் சொல்கிறேன், இவளை இப்படியே விட்டோன்னா கண்டிப்பாக என் கல்யாணத்தில் பிரச்சனை தான் நடக்கும். அது மட்டும் இல்லை, கிறிஷ் வீட்டில் அவங்க அம்மாவை தவிர நம்மளுக்கு வேற யாருமே சப்போர்ட் இல்லை. ஸோ இந்த அச்சுவை என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்னு சொல்கிறதுக்கு தான் உன்னை இங்கே வர சொன்னேன். அவ என்ன பண்ண போற? சொல்கிறேன், ஒரு நிமிஷம் இரு.
ஹலோ மேடம், சொல்லுங்க.
நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். நீ எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தரேன்.
என்ன மேடம், என்ன விஷயம்?
ஒரு பொண்ணை கடத்தணும்.
எந்த பொண்ணு மேடம் கடத்தணும்?
சொல்கிறேன், அந்த பொண்ணோட ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், அவளோட அட்ரஸையும் அனுப்புகிறேன். அவள் இப்போ எங்கே இருப்பா, எங்கே போயிருக்கா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அவளை கடத்தி வைங்க.
மேடம், சும்மா கடத்தி மட்டும் தான் வைக்கணுமா?
இப்போதைக்கு கடத்தி வை, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன்.
சரிங்க மேடம்.
அட்வான்ஸ் அமௌண்ட் நான் ஜிபே பண்ணி விடுறேன். மீதி அமௌண்ட்டு என் கல்யாணம் முடிஞ்சதும் உனக்கு சென்ட் பண்ணுறேன்.
சரிங்க மேடம், எத்தனை நாள் வச்சிருக்கணும் கடத்தி?
என் கல்யாணம் முடியட்டும், அது வரைக்கும் அவளை விடாதீங்க.
சரிங்க மேடம்.
ஹே வைஷு, எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? யாரை கடத்த சொன்ன? வேற யாரு, அந்த அச்சுவை தான் கடத்த சொன்னேன். ஏன்டி என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு? இப்ப அவளை கடத்திட்டேன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். அவ வெளியில இருக்கிறதா எனக்கு பெரிய பிரச்சனையாகும். உனக்கு புரியாத அவந்திகா. நான் தான் சொன்னல, எனக்கு வேணும்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு. இப்ப அவளை கடத்தி வச்சாதான் அவளை எங்க இருக்கா ஏது இருக்கான்னு தேடுறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியாயிடும். என் கல்யாணத்தை பத்தி அவங்க யோசிச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ஏதோ சொல்ற, ஆனா எனக்கும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இங்க பாரு அவந்திகா, இந்த முடிவை நான் எடுத்தது கரெக்டு தான். என் கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவளை ஒரு இடத்துல பதுக்கி தான் வைக்கணும். அவளால எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை வரும். ஒருவேளை கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விட்டுட்டீன்னா அவ எல்லாம் உண்மையா சொல்லிடுவாள், நீ தான் கடத்தினான்னு. அப்புறம் கிருஷோட அம்மா, அதான் எங்க அத்தைக்கு உன் மேல டவுட் வந்துருச்சுன்னா அப்புறம் நீ கெட்டவன் நினைச்சிட்டா உன்னோட வாழ்க்கையே போயிடுமே. இப்போதைக்கு அவங்க கல்யாணத்துக்கு சப்போர்ட்டா இருக்கிறது எங்க அத்தை மட்டும்தான். அப்புறம் அவங்களோட சப்போர்ட்டும் உனக்கு போயிடும். நீ ஏன் இப்படி தப்பான முடிவெல்லாம் எடுக்கிற? ஒரு வேளை அவளால நான் மாட்ட போறேன்னு நினைச்சுக்கோ, மாட்டுறது நான் மட்டும் இருக்க மாட்டேன், நீயும் தான். நானா? நான் எதுக்கு மாட்ட போறேன்? ஆமா, உன்னை பத்தின உண்மையும் அவ உன் புருஷன்கிட்ட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்ப உன் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? உன்னை அந்த வீட்டுல வாழ விடாம கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிடுவாரு.
ஆமா வைஷு, நீ சொல்றதும் கரெக்டு தான். கல்யாணம் முடிஞ்சதும் அவளை வேற எங்கேயாச்சும் பேக்கப் பண்ணிடலாம். எங்க பேக்கப் பண்ணாலும் அவ அவ வீட்டுக்கு வந்து நிப்பா. அவ என்ன சின்ன குழந்தையா? ஊரை விட்டு ஊரு கடத்தினா இருக்கிற இடத்த மறந்துடுவாளா? எங்க பாரு, அவளுக்கு விதி முடிஞ்சிருச்சு. என் கையால தான் சாகணும்னு விதி இருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது. நீ என்ன சொல்ல வர? என் கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த தப்பான விஷயமும் நடக்கக்கூடாது. கல்யாணம் முடிட்டும், என் கையால அவளை கொன்னுடுறேன். எதிரிக்கு எதிரியும் ஒழிஞ்சா என் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உன்னோட வாழ்க்கையும் சேஃபா இருக்கும். ஒரே கல்லுல மூணு மாங்காய் அடிக்கலாம். என்ன ஓகே தானே? அச்சுமா இங்கே நின்னுட்டுரு, நான் போய் கார் எடுத்துட்டு வந்துடுறேன். ம் சரி டீனு.
ஏய், இந்த பொண்ணு தானேடா?
ஆமாண்டா, இந்த பொண்ணு தான்.
அப்ப இன்னும் ஏன் நிக்கிற? தூக்கிதான் வா. உன் பேர் அச்சு தானே?
ஆமா, நீங்க யாரு?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். டேய் புட்ரா கைய.
ஏய் யாரா நீ? கைய விடுறா. ஏய் எதுக்குடா என் கைய பிடிக்கிறீங்க? விடுங்கடா.
இங்க பாரு, கத்தாம வந்துரு சொல்லிட்டேன்.
ஏய் கைய விடுங்கடா. ஏய் டீனு, டீனு காப்பாத்து.
ஏய், கத்தாம வாடி.
டேய் என் கைய விடுங்கடா. யாருடா நீங்களா? காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. டேய் யாரா நீங்களா? விடுங்கடா அவள. டேய் அவ கைய விடுறா.